ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சிரகடிக்க ஆசையில் நம்ம முத்து வந்து சத்யாட்ட வந்து சொல்கிறாப்புல, ஐயா அடுத்தவங்க பாவத்தை வந்து வாங்கிக்க கூடாது, அதனால் இந்த மாதிரி வேலை வேணாம் அப்படின்னு வந்து சொல்ல, சரி ஓகே இந்த வேலையை நான் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துட்ட சொல்லிட்டு போய்கிட்டு இருக்காப்புல. இங்கிட்ட ஹோட்டலில் காட்டுறாங்க. நீத்துவும் நம்ம ஸ்ருதியும் வந்து பேசியிருக்காங்க. ஸ்ருதி வந்து எனக்கு பன்னெண்டு ஃப்ரைட் ரைஸ் வேணும் அப்படிங்கிறப்பல பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் தான் எங்கள் ஆளுகளை எல்லாத்தையும் எடுத்தீங்க அதிக விலைக்கு கொடுத்து பரவாயில்ல அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காப்புல. இந்த விஷயத்த வந்து ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ணுற நம்ம ரவிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது ரவி வந்து பின்னாடி வந்து கேட்குறாப்புல ரெண்டு பேரோட கான்வர்சேஷன். அப்பா தான் இந்த விஷயம் வந்து தப்பான விஷயமே அப்படின்னு சொல்லிட்டு ரவி வந்து ஆ நீத்துட்ட சொல்ல, இதெல்லாம் வந்து உனக்கு தெரியாது, நீ உனக்கு வேலையை மட்டும் போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரவியே மூக்கோட உடச்சிட்றாப்புல. யார் நீத்து. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த சத்யா வந்து நேராக வந்து ஆஃபீஸ் வந்துட்டு நான் வேலையில் இருக்கல நான் போகிறேன் அப்படின்னு சொல்ல, பார்த்தா அந்த ஓனரோட பொண்ணு வந்து உட்காந்துருக்காப்புல. உங்களுடைய அப்ரோச் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க அப்பா வர்றாரு, அந்த பொண்ணோட அப்பா. அவர்கிட்ட சொல்ல, ஓகே இது கூட நல்ல ஐடியா தான், இப்படி கூட பண்ணலாம், நியாயமான வட்டியை கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுகிறாங்க. எல்லாம் இந்த பொண்ணு எம்பிஏ படிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசியிருக்காங்க. கீழே பார்த்தா அந்த பொண்ணோட அம்மா வந்திருக்காங்க. யாருன்னு பார்த்தா நம்ம சிந்தாமணி. அவங்க அப்பாவுக்கு ஒரே பயம், இப்போ சிந்தாமணியோட வந்து விலகி இருக்காப்புல இல்லை, அதனால் இருந்தாலும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பீஸா வாங்க சொல்லி மெசேஜ் பண்ணியிருக்காப்புல மனோஜ்கிட்ட. மனோஜ் பார்க்கவே இல்லை. அதுக்கு ரெண்டு திட்டு விழுகுது. உடனே இதெல்லாம் அங்கே முடிய இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மீனாட்டை வந்து அண்ணாமலை சார் வந்து சொல்கிறப்பல, என்னாச்சு பிரச்சனை சால்வ் ஆச்சா அப்படின்னு. எல்லாம் சால்வ் தான், ஆனால் சீதா மட்டும் பேசவே மாட்டேங்கிறாங்க. சரி விடு சரிப்பட்டு வரும், ஒரு நாள் எல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறப்பல. கிட்ட முத்து வந்து சொல்கிறாப்புல, மீனா சீதாவை சேர்த்து வை அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. அதை தான்ப்பா நானும் பார்த்துருக்கேன், பார்க்கலாம்ப்பா, எல்லாம் ஒரு காலம் வரும்ப்பா அப்படிங்கிறப்பல. நம்ம முத்து வந்து மீனாட்ட சொல்லிக்கிட்டு இருக்காப்புல, நான் வேணால் மன்னிப்பு கேட்குறேன் உன் தங்கச்சிட்டையும் அருண்டையும், அதெல்லாம் தேவையே இல்லை, நீங்கள் தப்பு பண்ணால் ஓகே, தப்பு பண்ணாமல் எதுக்கு மன்னிப்பு கேட்குறோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காப்புல. அதோட முடியுது. பார்க்கலாம் நாளைக்கு எப்படின்ட்டு ஒரு ஒரு எபிசோடு மிஸ் பண்ணாமல்.